ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்ச் 8, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். மனிதன் இறைவனை மட்டுமே தேட விளைதல் வேண்டும். இறைவனின் அருள் கிடைத்துவிட்டால் மற்ற அனைத்தும் எளிதில் கிடைக்கும். அதற்கு மனிதன் பற்றுதல், பயம், வெறுப்பு ஆகியவற்றை விட்டுவிட வேண்டும். எங்கும் நிறைந்திருக்கும் இறைவனுக்கான சமர்ப்பணமாக எல்லா செயல்களையும் செய்ய வேண்டும். சிவராத்திரி இரவில் செய்யப்படும் கண்விழித்தலும் விரதமும் கேலிக்கூத்தாகிவிட்டது. உண்மையான கண்விழிப்பு மற்றும் உண்ணாவிரதம் என்பது இரவு முழுவதும் கடவுளின் மீது ஒருவரின் எண்ணங்களை ஒருமுகப்படுத்துவதாகும். கடவுளின் அருள் என்பது ஒருவரின் செயல்களின் பலனாக வருவதாகும். ஒவ்வொருவரும் எந்த நோக்கில் அவரவர் வழிபாட்டை செய்கிறார்கள் என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஸ்ரத்தா மற்றும் விசுவாசம், அதாவது தீவிர முனைப்பு மற்றும் நம்பிக்கை மூலம் மட்டுமே தெய்வீகத்தை உணர முடியும். இறைவன் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கிறான். இந்த உண்மையை மனிதன் உணர்ந்து கொண்டால் அவன் கெட்ட குணங்களுக்கு இடமளிக்க மாட்டான். தெய்வீக அன்பின் வடிவங்களே, உங்கள் கடமைகளை செய்வதற்கு உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். உங்கள் நேரத்தையோ மற்றவர்களுடைய நேரத்தையோ தேவையற்ற பேச்சில் வீணாக்காதீர்கள். கடமையாற்றுவதில் தொடங்கி இறைவனுடன் ஐக்கியமாவதை இறுதி இலக்காக ஒருவர் கொள்ள வேண்டும். சிவராத்திரி என்பது கடவுளின் மீது மனதை ஒருமுகப்படுத்துவதற்கான ஒரு சிறந்த தருணம். மற்ற எல்லா எண்ணங்களையும் கவலைகளையும் தவிர்த்து குறைந்தபட்சம் இந்த ஒரு இரவை முழுவதுமாக கடவுளின் சிந்தனைக்கு அர்ப்பணியுங்கள். தெய்வீக அருளுரை, பிப்ரவரி 19, 1993. சிவனிடம் தன்னை அர்ப்பணிப்பதன் மூலம் ஒருவர் தன் மனப்பிறழ்வுகளை சிதைத்து மனதை அழிக்கும் நோக்கில் மகா சிவராத்திரி ஏற்படுத்தப்பட்டுள்ளது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.